ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேரு Dr.S.B.Nisha. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த 2006ல இருந்து நான் ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சைனோநேசல் பாப்பிலோமா அப்படின்ற ஒரு கண்டிஷன். இதை வந்து எவ்வளவு நல்லா வந்து ஹோமியோபதியில சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த பாப்பிலோமா, இந்த சைனோநேசல் பாப்பிலோமானா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூக்குக்குள்ள வந்து சதை வளர்ற மாதிரி இது ஒரு growth வந்து வளரும் சில பேருக்கு. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மூக்குல வந்து சதை வளர்ந்தது, மூக்கடைப்பு, மூக்குல வந்து நம்மளுக்கு வந்து சுவாசிக்க முடியல, வாயில தான் நான் சுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் சொல்றாங்க. நிறைய பேருக்கு இந்த மூக்குல சதை வளர்ந்துருக்கு, நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதுல நல்லாவும் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரிசல்ட் நல்லாவே இருக்கு அதுல ஹோமியோபதியில. ஸோ இது ரிலேட்டடா பார்க்கும்போது ஒரு 100 பேரை நம்ம இந்த மாதிரி மூக்குல சதை வளர்ந்துருக்க ரிலேட்டட் பீப்புள் பார்த்தோம்னா அதுல ஒரு 2 பேருக்கு வந்து இது பாப்பிலோமா growth இருக்கு. இந்த சைனோநேசல் பாப்பிலோமான்ற ஒரு growth. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள வந்து நம்மளுக்கு வந்து நம்ம மூக்குக்குள்ள ஃபேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம், தொண்டை பகுதியில உங்களுக்கு பின்னாடி உள்ளதுல. அதே மாதிரி நம்மளோட சைனஸ் வந்து நான் ஏற்கனவே சைனசைட்டிஸ் பத்தி வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. அந்த சைனஸ்குள்ளேயுமே சில பேருக்கு இந்த growth வருது. சைனோநேசல் வந்து பாப்பிலோமா அப்படின்றது நம்ம தலைக்குள்ள கூட இந்த growth வருது. ஸோ இந்த இது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த மூக்கு வழியா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த growth வந்து நமக்கு தெரியும், அது அந்த சதை வளர்ந்துருக்கிறதுக்கு நமக்கு தெரியும். எப்படி இருக்கும்னா பாக்குறதுக்கு இந்த ஜவ்வரிசி எல்லாம் நம்ம வந்து ஊற வச்சோம்னா எப்படி ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டா வெள்ளை கலர்ல இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் இது பாக்குறதுக்கு. சில பேருக்கு வந்து நல்லா வந்து growth வந்து வெளியே வரைக்கும் வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து டார்ச் அடிச்சு பார்க்கும் போது இது தெரியும், இது வந்து மூக்குல சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் நம்ம ஜென்ரலா நம்ம நினைப்போம். ஆனா இது வந்து ஒரு பாப்பிலோமான்ற ஒரு growth, இது நம்மளுக்கு கேன்சர் growth கிடையாது, இது வந்து ஒரு பினைன் தான். இதுக்கு என்ன பண்ணுவாங்க யூஸ்வலா ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து மாத்திரை மருந்துல வந்து சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சர்ஜரி தான் பண்ணுவாங்க. மூக்குல சதை வளர்ந்துருக்கவங்க ஒரு 100 பேர் பாக்குறேன்னா அதுல ஒரு 2 பேருக்கு இந்த பாப்பிலோமா கண்டிஷன் இருக்கு. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சர்ஜரி தான் பண்றாங்க. ஆனா சர்ஜரி பண்ணவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கையோ 2 வருஷத்துக்கு ஒருக்கையோ திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா சர்ஜரிஸ் பண்றாங்க இதுக்காக. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஹோமியோபதியில வந்து இது தேவை கிடையாது. நம்ம இந்த growth, இந்த பாப்பிலோமா இந்த growth வந்து நம்ம மெடிசன்ஸ் மூலியமாவே நம்ம வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இது வந்து நமக்கு மூக்குல வந்து வளர்ந்துகிட்டே வரும், கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கூட ரொம்ப நல்லா வந்து வளர்ந்து வந்து வர ஆரம்பிக்கும். மூக்குல வந்து சில பேர் அவங்களே கை விட்டு தொட்டு பார்த்தாங்கன்னா அந்த அளவுக்கு தொடுற அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் இது. இதுல வந்து ஒரு 3 டைப் இருக்கு உங்களுக்கு. இந்த பாப்பிலோமா, இந்த சைனோநேசல் பாப்பிலோமான்றதுலயே ஒரு 3 டைப் இருக்கு. அதுல வந்து முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்வெர்டட் பாப்பிலோமா அப்படின்றத நிறைய பேத்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. இன்னொரு 2 டைப் என்னன்னா எக்ஸோசைட்டிக், ஆன்கோசைட்டிக் பாப்பிலோமா அப்படின்னு. இந்த இன்வெர்டட் பாப்பிலோமா தான் நிறைய பேருக்கு இருக்கு. இது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மூக்குக்குள்ளேயும் வந்து வளர ஆரம்பிக்கும், அந்த ஃபேரிங்ஸ்ல நம்மளுக்கு அந்த சைனஸ்குள்ள, அதுமாதிரி தலைக்குள்ளேயுமே நிறைய பேருக்கு வளர ஆரம்பிக்குது இந்த ப்ராப்ளம். ஸோ இந்த மெடிசன்ஸ் நம்ம வந்து நமக்கு சர்ஜரி வந்து இதுல வந்து கம்ப்ளீட் ஃபெயிலியர் தான். ஏன்னா கம்ப்ளீட்டா இதை வந்து நம்மளுக்கு நீங்க எடுக்கல, க்ரோத் ஆயிருக்கு எல்லா இடத்துலயும் எடுக்கல அப்படின்னா திருப்பி திருப்பி வந்து சீக்கிரமா இது growth வந்து வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆனா நம்ம மெடிசன்ஸ் வந்து கொடுக்கும் போது நிறைய நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு பேஷண்ட்ஸ் கிட்ட.
உடனே வந்து உங்களுக்கு ஒரு சைடு வந்து பிளாக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளியர் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து ஷ்ரிங்கும் ஆக ஆரம்பிக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டும் இருக்கும் ஹோமியோபதி மருந்துல. சிம்டம்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு எப்படி மூக்குல வந்து சதை வளர்ந்துருக்கோ அதே உள்ள சிம்டம்ஸ் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா வந்து மூக்குல வந்து உங்களுக்கு சுவாசமே தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி கம்ப்ளீட்டா வந்து பிளாக் ஆயிருக்கும். வாய் வழியா தான் பேசுறதே இருக்கும். தூங்கும் போது வந்து வாய் வழியா தான் வந்து உங்களுக்கு மூச்சு விடுற மாதிரியே இருக்கும். ஸோ சில நேரம் வந்து உங்களுக்கு சளி வர்ற மாதிரி இருக்கும். எப்பயாவது ஒருக்க மட்டும் வேணா உங்களுக்கு லைட்டா வந்து மூக்கு வழியா வந்து மூச்சு விடுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மூக்கு வழியா வந்து ரத்தமும் வந்து வர்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து சளி வந்து ரொம்ப கெட்டியா அந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது காதுல இந்த மாதிரி உள்ளேயும் வந்து நமக்கு பரவுறதுனால வந்து உங்களுக்கு அந்த இடத்துலயுமே நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ், அதாவது காது அடைச்ச மாதிரியோ இல்லாட்டி ஒரு தலை வலிக்கிற மாதிரியோ இந்த மாதிரி சிம்டம்ஸும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வரும். ஸோ இதை வந்து ஹோமியோபதியில வந்து நம்ம மெடிசன்ஸ் மூலியமா ரொம்ப நல்லாவே ரிவர்ஸ் பண்ண முடியுது. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது, இந்த பாப்பிலோமா growth இன் நோஸ் பத்தி இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.